வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அப்பா ஒரு வழியாக நம்ம அப்பா சொத்தை பிரித்து கொடுக்க போகிறாரு. நம்ம கடனெல்லாம் அடைச்சிட்டு சந்தோஷமாக ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிற மனோஜ் நிம்மதியாக அவங்க அப்பாவை பார்த்துட்டு இருக்க மீனாவும் ஸ்ருதியும் அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி குறுக்க பேசுகிறாங்க. உடனே மனோஜ், நீங்கள் யார் அதெல்லாம் பேசுறதுக்கு, இது எங்கள் அப்பாவுக்கும் எங்களுக்கும் இருக்க விஷயம் அப்படின்னு சொல்ல முத்து பயங்கரமாக கோவப்பட்டு, அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு வாழ வந்த மருமகங்க, அவங்க கேட்பாங்கடாங்கிறாரு முத்து பயங்கர கோபத்தோட. ரோஹிணி இந்த வீட்டு மருமக தானே, அவ அமைதியா தானே நிக்கிறா அப்படின்னு மனோஜ் கேட்க, உன்னை தூண்டி விட்டுட்டு அந்த அம்மா பின்னாடி சைலண்டா நிக்குதுடா அப்படின்னு முத்து சொல்ல, ஐயோ நாம என்ன பண்ணோம், இது என்ன இவர் திடீர்னு இவ்வளோ பெரிய பழியை நம்ம மேல தூக்கி போடுறாரே அப்படின்னு அதிர்ந்து போய் பாக்குறாங்க ரோஹிணி. முத்து, நான் யாரையும் தூண்டியெல்லாம் விடல அப்படின்னு ரோஹிணி அவசரமா சொல்ல, டேய் நான் அவ சொல்லி எல்லாம் பேசல, எனக்கு தோணுனதை தான் நான் பேசுறேன் அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. டேய் உன் கருத்தை எவன்டா கேட்டது அப்படிங்கிற முத்து, அப்பா நீ எதுவும் சொத்தை பிரிக்கிறது கொடுக்கறதெல்லாம் தேவையில்லைப்பா அப்படின்னு முத்து சொல்றாரு. அண்ணாமலை, இந்த விஷயத்தை நீ என்கிட்ட சொல்லும் போதே எனக்கே ரொம்ப யோசனையா தான் இருந்தது. யாருக்குமே விருப்பம் இல்லைங்கிறப்ப எதுக்குப்பா இதுன்னு பரசு கேட்குறாரு. கரெக்டு மாமா, யாருக்கும் விருப்பம் இல்லை, எதையும் எழுத வேண்டாம் அப்படின்னு முத்து கத்திக்கிட்டு இருக்காரு. டேய் முத்து, வக்கீல் வந்த வேலையை பார்க்கட்டும், நீ கொஞ்சம் அமைதியா இருடா அப்படின்னு சொல்ல, அப்பா நான் தான் வேணான்னு சொல்றேன் இல்லப்பா அப்படின்னு முத்து சொல்றாரு. அப்பா நாங்க சொத்து எதையும் பிரிச்சு கேட்கவே இல்லையேப்பா அப்படின்னு ரவியும் சொல்றாரு. டேய் ரவி, இது உங்க ரெண்டு பேருக்கும் வேணான்னா எல்லாத்தையும் என் பேர்ல எழுதி வச்சிட சொல்லுங்க, அதை விட்டுட்டு தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு மனோஜ் மொத்தமா கேட்டுட்டு இருக்காரு. டேய் ஏண்டா இப்படி சொத்து சொத்துன்னு அலைஞ்சிட்டு இருக்கிற, போகும்போது என்னடா கட்டியாடா கொண்டு போற அதெல்லாம் அப்படின்னு முத்து பயங்கர கோவமா கத்துறாரு. இந்த சொத்தெல்லாம் இருக்கிறது எதுக்கு, அவங்க அவங்க வாழ்க்கையில அதை வச்சு ஏதாவது டெவலப் ஆகுறதுக்கு தானே, அப்படிதான் அப்பாவும் முடிவு பண்ணி அதை பிரிச்சு கொடுக்குறாரு அப்படிங்கிறாரு மனோஜ். டெவலப் ஆகுறதுனா எப்படி மனோஜ், உங்க ஆபீஸை டெவலப் பண்றேன்னு கடன்ல இருக்கீங்களே அந்த மாதிரியான கேட்டு விட்டுடுறாங்க ஸ்ருதி. மனோஜ் ரோகிணி ரெண்டு பேருக்கும் முகம் கருத்து போயிடுது. ச்சே, இந்த பையன் யார் யார்கிட்டயோ பேச்சு வாங்கணும்னு அவன் தலையில எழுதியிருக்கு போல அப்படின்னு விஜயா சங்கடமா வேற பக்கம் பாக்குறாங்க. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்க ரவி அவங்க அம்மாவை பார்த்துட்டு, என்னம்மா நீங்க சைலண்டா இருக்கீங்க, பிரிச்சு எழுத வேணான்னு அப்பாட்ட சொல்லுங்கம்மா அப்படின்னு ரவி சொல்ல மனோஜ் பதப்பதப்பா பாக்குறாரு, எங்க அம்மா குறுக்க விழுந்து தடுத்துருவாங்களோன்னு. விஜயா ஒரு பெருமூச்சு விட்டுட்டு எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு, ஏங்க உங்களுக்கு என்ன விருப்பமோ அதுபடியே செய்யுங்க, ஆனா மொத்தமா பிரிக்கிறேங்கிற பேச்சுல இந்த வீட்டை பிரிக்க வேண்டாம், இது என் பேர்லயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பேசாம எனக்கு என்னன்னு திரும்பிக்கிறாங்க. தெரியும் விஜயா, இந்த வீடு உன் பேர்ல இருக்கு, உனக்கு உங்க அப்பா கொடுத்தது, ஆனா என்ன கடைசியில என் பேரையும் சேர்த்து எழுதிட்டாரு அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. உடனே முத்து தழுதழுப்போட, அப்பா, அவங்க வீடு போயிடக்கூடாதுன்னு தான்ப்பா அவங்க பாக்குறாங்க, நீ ஏமாளி ஆயிடாதப்பா அப்படிங்கிறாரு முத்து. என் பேர்ல இருக்க இந்த வீட்டை உங்க எல்லார் பேர்லையும் எழுதி கொடுத்துட்டு கடைசியில் நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னை விரட்டி விட்டுட்டீங்கன்னா நான் எங்க போய் நிற்பேன் அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. விஜயா, உன் சம்மந்தப்பட்ட எதையுமே நான் பிரிக்கல. கிராமத்துல எங்க அம்மா எனக்காக எழுதி வச்சிருக்க சொத்துக்களை மட்டும்தான் பிரிக்கிறேன். போதுமான அண்ணாமலை கேட்குறாரு. ஐயோ என்னங்க இது, மாமாவோட இது மொத்தத்தையும் கொடுத்துருவாரு போல இருக்கே அப்படின்னு பதை பதைப்பா பாக்குறாங்க மீனா. செம, அதுவே போதுமே அப்படின்னு சந்தோஷமா ரோஹிணியை பாக்குறாரு மனோஜ். ஐயோ, எந்த பழியாவது நம்ம மேல விழுந்துடக்கூடாதே, ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனையில இருக்கோமே அப்படின்னு ரோஹிணி தவிச்சிட்டு நிக்கிறாங்க. மற்றவங்களாம் திகைச்சு போய் நின்றுருக்க, சார் உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது இருந்தா கேளுங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க, அப்பா அப்படின்னு முத்து கூப்பிடுறாரு. இரு இரு அப்படிங்கிற அண்ணாமலை வக்கீல் கிட்ட திரும்ப, சார் இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்கு. ஒரு பையன் சம்மதம் சொல்றாரு, மற்ற ரெண்டு பசங்களும் இதுல விருப்பம் இல்லைன்னு சொல்றாங்க. இந்த வீட்டு மருமகள்ங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு வக்கீல் கேட்குறாரு. உடனே விஜயா பாஞ்சிக்கிட்டு வர்றாங்க. என்ன இப்ப அவங்க சொத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்ற தைரியம் வந்துருச்சு, மருமகள்களை எதுக்கு கேட்கணும் அப்படின்னு விஜயா கேட்க, நாளைக்கு சொத்தை பிரிச்சு எழுதும்போது உங்க மருமகள்களும் சேர்த்து தான் கையெழுத்து போடணும், எல்லாரும் கையெழுத்து போட்டு பண்ணினாதான் பின்னாடி லீகல் இஷ்யூஸ் எதுவும் வராது அப்படின்னு லாயர் சொல்ல, என்னமா பண்ணி தொலைங்கன்ற மாதிரி விஜயா முகத்தை திருப்பிக்கிறாங்க. பரசு இந்த பக்கமா திரும்பி, ரோஹிணி நீ என்னம்மா சொல்றேன்னு கேட்க, அவளுக்கு இதுல விருப்பம் தான் அங்கிள்ங்கிறாரு மனோஜ். உடனே அத ரோஹிணி சொல்லட்டுங்கிறாங்க மீனா. மீனா ஒரு முட்டுக்கட்டையை எச்சரிக்கையா போட ரோஹிணி வாயை திறப்பாங்களா? உடனே கழுவுற மீன்ல நழுவுற மீனா, இதுல என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல, அங்கிளோட ப்ராப்பர்ட்டியை அவர் தான் முடிவு பண்ணணும், அவர் என்ன நினைக்கிறாரோ என்ன ஆசைப்படுறாரோ அதையே அவர் செய்யட்டும் அப்படின்னு எல்லாமே அண்ணாமலை விருப்பம்தாங்கிற மாதிரி பட்டம் படாம ஒதுங்கிக்கிறாங்க ரோஹிணி. எல்லாரும் ரோஹிணியவே பார்த்துட்டு இருக்க, அதுக்கு நீங்க உங்களுக்கு விருப்பம் இருக்குன்னு ஸ்ட்ரைட்டாவே சொல்லியிருக்கலாம் அப்படின்னு ஸ்ருதி முகத்துல அடிச்ச மாதிரி சொல்றாங்க. ஸ்ருதி ஓ முடிவு என்னமா அப்படின்னு பரசு கேட்க, ரவி பிரிக்க வேண்டான்னு சொல்றான்னா அவன் சொல்றதுதான் எனக்கும் சரின்னு படுது அங்கிள் அப்படின்னு முடிச்சுக்கிறாங்க ஸ்ருதி. மீனா நீ என்னம்மா சொல்ற அப்படின்னு பரசு கேட்க, நான் முன்னாடியே சொல்லிட்டேன் அங்கிள், இந்த வீட்டோட பெரிய சொத்தே எங்க மாமா தான் அப்படின்னு மீனா சொல்ல, உடனே விஜயா வெடுக்குன்னு முகத்தை திருப்பிக்கிறாங்க. அவரை தவிர எதுவுமே எங்களுக்கு பெருசு இல்லை, என் புருஷனும் நானும் என்னைக்குமே சொத்து வேணும்னு நினைக்கவே மாட்டோம், உழைச்சி சம்பாதிக்கணும்னு தான் நினைப்போம் அப்படிங்கிற மீனா மனோஜை ரோஹிணியும் ஒரு வெறுப்பா பார்க்கறாங்க. மாமா இப்ப இதை முழு மனசா செய்யல, அவரை செய்யற இடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மீனா மனோஜை முறைக்க, மனோஜ் அதை விட பயங்கரமா முறைச்சிட்டு இருக்காரு. இந்த குடும்பமும் சரி சொத்தும் சரி என்னைக்குமே பிரியக்கூடாது அங்கிள் அப்படிங்கிறாங்க மீனா. அப்பா இதுல யாருக்குமே விருப்பம் இல்லப்பா, அவன் ஏதோ கேட்டான்னு நீ பாட்டுக்கு வக்கீல வர சொல்லிட்டு சொத்தை பிரிக்கிறேங்கிறியப்பா அப்படின்னு முத்து கேட்க அண்ணாமலை ரொம்பவே அமைதியா இருக்காரு. இல்ல முத்து, அவன் கேட்டாங்கிறதுக்காக நான் இதை பண்ணல, சொல்ல போனா நான் இதை முன்னாலேயே பண்ணி இருக்கணும். மனோஜ் என் கடமையை ஞாபகப்படுத்தி இருக்கான், அவ்வளவுதான் நிதானமா சொல்லிட்டு அண்ணாமலை மனோஜை பார்க்க மனோஜ் பார்வையை திருப்பிக்கிறாரு. என் கடமையை நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன், நீ புரிஞ்சுக்க முத்து அப்படின்னு அண்ணாமலை தீர்மானமா சொல்ல முத்து பெருமூச்சு விட்டு பார்த்துட்டு இருக்காரு. அப்பா பக்கத்துல மண்டி போட்டுக்கிட்டு, அப்பா சரிப்பா, உன் ஆசை அதுதானே, நீ பிரிச்சு கொடு. ஆனா அது விற்கிறது பிடிக்கிறதுன்னு எதுவுமே நீ இருக்கிற வரைக்கும் நடக்க கூடாதுப்பா அப்படின்னு மனோஜ் வித்துறக்கூடாதுங்கிறதுக்கு பெரிய முட்டுக்கட்டை போடுறாரு முத்து. எல்லாமே நீ இருக்கிற வரைக்கும் அப்படியே தான் இருக்கணும். பிரிச்சது பத்திரத்துல மட்டும் இருக்கட்டும்பா, அதை பணமா மாத்தக்கூடாது. அந்த மாதிரி நீ வக்கீல் கிட்ட சொல்லி எழுத சொல்லு அப்படின்னு முத்து கேட்க அண்ணாமலை முத்துவை பார்த்துட்டு இருக்காரு. பிரிச்சு வாங்கினாலும் உங்களால ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி மீனா மனோஜை பார்க்க, ஏய் அதுக்கு சொத்தை பிரிக்காமலேயே இருக்கலாமே அப்படிங்கிறாரு மனோஜ் அவசரமா. முத்து எழுந்து நிக்க, அப்ப சொத்தை வாங்கி மொத்தமா வித்துடலான்னு இருக்கியா நீ அப்படிங்கிறாரு ரவி. எப்பா சாமி, மொத்தமா எல்லாத்தையும் நீங்களே வச்சுக்கோங்கடா, எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு பெரிய சலிப்போட கையை டப்புன்னு அடிச்சு ஒரு கும்பிடு போட்டுட்டு, அப்பா நீங்க சொத்தை பிரிக்க வேண்டாம், நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்கல, ஆனா ஒண்ணு அப்படின்னு மனோஜ் நிறுத்த விஜயா அண்ணாமலையை பாக்குறாங்க. எல்லாரும் மனோஜியை பார்த்துட்டு இருக்காங்க. நான் சொத்தை கேட்டு கேஸ் போட்டேன்னா யாரும் எதுவும் என்ன ஏதுன்னு கேட்காதீங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல எல்லாரும் அதிர்ந்து போறாங்க. ரோஹிணி கூட அதிர்ச்சியோட பாக்குறாங்க. முத்துவுக்கு ஒரு செகண்ட் கழிச்சு தான் புரியுது, என்னது கேஸ் கொடுப்பியா அப்படின்னு அவர் அதிர்ச்சியோட கேட்க, என்னங்க நீங்க மாமா கிட்ட இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு மீனா பயங்கரமா கத்துறாங்க. நீயும் முத்துவும் அப்பாவுக்கு ஜால்ரா போட்டு சொத்தை முழுசா எழுதி வாங்கிக்கலான்னு பிளான் பண்றீங்கன்னு எனக்கு தெரியாதா? அதுக்கு தானே பிளான் பண்றீங்க. எனக்கு என்னமோ உங்க ரெண்டு பேரோட ஐடியா அதுவா தான் இருக்கும்னு சந்தேகமா இருக்கு. மொத்த சொத்தையும் நீங்க ரெண்டு பேரும் ஆட்டையை போட பாக்குறீங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல முத்து சடனா கோவமாயிடுறாரு. என்னடா சொன்ன அப்படின்னு வேகமா வந்து மனோஜ் சட்டையை பிடிக்க தள்ளி விடுறாரு மனோஜ். என்னடா சட்டையில கை வைக்கிற, மேல கை வைக்கிற அப்படின்னு சொல்ல மறுபடியும் முத்து பாஞ்சு அடிக்க போறாரு. இந்த பக்கம் ரவியும் மீனாவும் வேணாங்க வேணாங்கன்னு தடுத்துட்டு இருக்காங்க. மனோஜ் பக்கத்துல இருக்க ரோகிணி மனோஜை காப்பாத்த முயற்சி பண்றாங்க. விஜயா எழுந்து வந்து மனோஜுக்கு சப்போர்ட்டா பக்கபலமா நின்னு முத்துவை தள்ளி விடுறாங்க. மீனாவும் ஏங்க வேணாங்க சொன்னா கேளுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவியும் சேர்ந்து முத்துவை பிரிச்சு இந்த பக்கம் கூட்டிட்டு வர்றாங்க. முத்து பயங்கரமா முறைச்சிட்டு இருக்க மனோஜுக்கும் செம்ம கோவம் வந்துருது. நீ சொல்றதா இந்த வீட்டுல நடக்கணுமா? இப்ப சொத்தை பிரிக்கலன்னு வச்சுக்க, கண்டிப்பா நான் கோர்ட்ல கேஸ போடுவேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஆ கிளிப்படா அப்படின்னு முத்து மறுபடியும் அடிக்க பாயிறாரு. மறுபடியும் ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை போட்டுக்க இவங்க நாலு பேர் அவங்கள பிரிச்சு விடுற வேலையை பார்க்க, ஆனா அது முடியல. அண்ணாமலை பொறுக்க முடியாம முத்துன்னு கத்துறாரு. ஆனாலும் காதுல வாங்காம சண்டை போய்கிட்டே இருக்க மறுபடியும் முத்துன்னு ரொம்ப வேகமா கத்துறாரு. முத்து அப்படியே நிறுத்திக்கிட்டு அப்பாவை திரும்பி பாக்குறாரு. வாடா அப்படின்னு சொல்ல முத்து பேசாம நிக்கிறாரு. மனோஜ் சட்டையை உதறி விட்டுட்டு முறைச்சிட்டு இருக்காரு. உடனே Shruti, what nonsense is this, என்னமோ ஸ்ட்ரீட் ஃபைட் மாதிரி வீட்டுல போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி கத்துறாங்க. என்ன பண்ண சொல்ற ஸ்ருதி, வீட்டுக்குள்ள ஒரு ரவுடியை வச்சிருந்தா இப்படிதான் சண்டை வரும் அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. பரசுவும் வக்கீலும் எழுந்து நிக்கிறாங்க.
சார், சூழ்நிலை சரியில்லை, நாம இந்த விஷயத்தை அப்புறம் பேசுவோம், முதல்ல நீங்க பசங்க கிட்ட பேசுங்க அப்படிங்கிற லாயர் பேக் எடுத்துட்டு வெளியே போக போறாரு. அண்ணாமலை, எல்லாரும் சேர்ந்து பேசி ஒரு முடிவுக்கு வாங்க, நான் வக்கீல் சார் அப்புறமா கூட்டிட்டு வரேன். வரேன்பான்னு பரசுவும் கிளம்பிடுறாரு. நிக்கிறவங்க எல்லாருக்கும் நடுப்புற வந்து நிக்கிற பரசு, டேய் பசங்களா, உங்களை வளர்க்கதான் அண்ணாமலை ராத்திரி பகல் இல்லாம கஷ்டப்பட்டான். இப்படி அவரு கண்ணு முன்னாடியே நீங்களாம் அடிச்சுக்கிறீங்களே, உங்களுக்கே அசிங்கமா இல்ல? அவர் மனசு எவ்வளவு கஷ்டப்படும். நல்ல பிள்ளைங்களா இருந்தா கொஞ்சம் யோசிங்கப்பா அப்படின்னு முத்துவை பார்த்து மொத்தமா சொல்லிட்டு மனோஜ ஒரு பார்வை பார்த்துட்டு அவர் கிளம்பிடுறாரு. அண்ணாமலை ரொம்பவே சங்கடப்பட்டு கூனி குறுகி போய் உட்கார்ந்துருக்காரு. இப்படி அடுத்தவங்க முன்னாடி எல்லாம் அடிச்சுக்கிட்டு நம்ம மனத்தை வாங்கிட்டாங்களே அப்படின்னு கேவலப்படுறது நல்லா தெரியுது. முத்து வேகமா அவங்க அப்பா முன்னாடி வந்து மண்டி போட்டு, அப்பா நீ எதையும் நினைச்சு வருத்தப்படாதப்பா, இவன் ஒரு பைத்தியக்காரன்பா, ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பான் அப்படின்னு முத்து தான் இப்ப முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காரு. முத்து, உங்க அம்மா வேணா 3 பேருக்கும் 3 மாதிரியான முக்கியத்துவம் கொடுத்துருக்கலாம். நான் உங்க 3 பேரையும் ஒரே மாதிரி தாண்டா பாக்குறேன், அதுவும் ஒரே மாதிரி தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். சொத்து பிரச்சனையில நாம பேசி பிரிச்சா ஏதாவது பிரச்சனை வந்துரும்னு தான் வக்கீல வர சொன்னேன். வக்கீல் வந்ததுக்கு அப்புறமும் மறுபடியும் பிரச்சனை பண்ணா நான் என்னடா பண்றது? இனி எதை எதெல்லாம் பார்க்கணும்னு என் தலையில எழுதி இருக்கோ அப்படின்னு ரொம்பவே நொந்து போய் விரக்தியோட சொல்றாரு அண்ணாமலை. மனோஜ் ரோஹிணியை பார்க்க, இதுல நான் சொல்றதுக்கு ஒண்ணுமில்லைன்ற மாதிரி அவங்க பேசாம நின்னுக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கண்ணதாசன் எழுதின பாட்டு தாண்டா எனக்கு ஞாபகத்துல வருது, யாரை நம்பி நான் பிறந்தேன்னு. அதுல ஒரு நல்ல வரி வரும், ஏதோ ஒரு வரி, அது எனக்கு ஞாபகம் இல்ல. என்ன வரிடா அது அப்படின்னு முத்துக்கிட்ட கேக்குறாரு. பா பா அதெல்லாம் எதுக்குப்பா, வேணாம்ப்பா அப்படின்னு முத்து சொல்ல, சொல்லுடான்னு கேக்குறாரு அவரு. உனக்கு தெரியும்ல, பாடு, அதை கேட்கணும் போல இருக்குங்கிறாரு அண்ணாமலை. வேணாம்ப்பான்னு முத்து சொல்ல, எனக்காக பாடுடாங்கிறாரு அவரு. தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு, பெத்தவன் மனமே பித்தம்மா, பிள்ளையின் மனமே கல்லம்மா அப்படின்னு மனோஜ் பாத்துக்கிட்டே பாடுறாரு முத்து. பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனையை பங்கு வச்சா சொந்தமில்லை பந்தமில்லை அப்படின்னு முத்து பாடி நிறுத்த அண்ணாமலை ரொம்பவே கலங்கி போய் கண்ணாடியை கழட்டுறாரு. இந்த டிராமாவெல்லாம் பார்க்க சகிக்கலன்னு மனோஜ் ரூம்குள்ள போக ரோஹிணியும் கூடவே போயிடுறாங்க. அன்னைக்கு நைட்டு முடிஞ்சு மறுநாள் பொழுது ஆரம்பிக்குது. விஜயா எழுந்து ரெடியாகி வெளியே வர அத்தை காஃபின்னு கொண்டு வந்து நீட்டுறாங்க மீனா. இது யாருக்குன்னு கேட்க மாமாவுக்கு அத்தைங்கிறாங்க மீனா. அவர் ரூம்ல இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டே விஜயா காஃபியை குடிக்க, இல்லையா, வாக்கிங் போயிட்டு இன்னும் வரலையான்னு கேக்குறாங்க மீனா. எங்கிட்ட கேக்குற அப்படின்னு விஜயா நிமிந்து பார்க்க, இல்ல அத்தை, எப்பவுமே நான் எழுந்திருச்சு கோலம் போடுற நேரத்துல தான் மாமா வாக்கிங் போவாங்க. இன்னைக்கு நான் எழுந்திருக்கும் போதே கதவு திறந்திருந்துச்சு, முன்னாடியே வாக்கிங் போயிட்டாரோன்னு நினைச்சேன், இந்நேரத்துக்கெல்லாம் வந்திருப்பாங்க, ஆனா இன்னும் காணோம் அப்படின்னு மீனா சொல்லிக்கிட்டு இருக்க, யாருக்கிட்டையாவது நின்று பேசிட்டு இருப்பாரு, வருவாரு அப்படின்னு விஜயா காஃபியை குடிக்க மீனாவுக்கு தான் ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு. அப்போ முத்து மேல வர்றாரு. உள்ளர வர்றவர்கிட்ட எங்க போயிருந்தீங்கன்னு கேக்குறாங்க மீனா.
கீழே கார் துடைக்க போயிருந்தேன்னு அவரு சொல்ல, இந்தாங்க என்ன காஃபியை நீட்டுறாங்க மீனா. அப்பாவுக்கு கொடுத்துட்டியா அப்படின்னு முத்து கேட்க, இல்லைங்க மாமா இன்னைக்கு சீக்கிரமே வாக்கிங் போயிட்டாரு போல இருக்கு, இன்னும் வரவே இல்லைங்கிறாங்க மீனா. சீக்கிரம் போயிட்டாரா அப்படின்னு வாட்சை பார்த்துட்டு, இல்லையே அவர் எப்பவும் இந்த டைமுக்கு தானே போவாரு, உள்ள பாத்தியாங்கிறாரு முத்து. உள்ள இல்லைங்கன்னு மீனா சொல்லிட்டு இருக்க, டேய் அவர் உள்ளரெல்லாம் இல்லடா, அவர் இன்னும் வரவே இல்லை அப்படின்னு விஜயா மறுபடியும் காஃபியை குடிக்க, அப்பா அப்பா உள்ள பாத்ரூம்ல இருக்கியா அப்படின்னு கத்திக்கிட்டே ரூம்குள்ள போறாரு முத்து. விஜயாவுக்கு டென்ஷன் ஆகுது. ஏய் எதுக்குடா கத்திக்கிட்டே இருக்கிற, அவர் தான் வீட்டுல இல்லைன்னு சொல்றேன்ல அப்படின்னு விஜயாவும் கத்துறாங்க. சத்தம் கேட்டு ரவியும் ஸ்ருதியும் ரூம்ல இருந்து வர்றாங்க. என்னடா ஆச்சுன்னு ரவி கேட்க, ஏய் நீ அப்பாவை பாத்தியாடான்னு முத்து ரவி கிட்ட போறாரு. நான் இப்பதான்டா எந்திரிச்சேங்கிறாரு ரவி. அங்கிள் யூஸ்வலா இந்த டைம்ல வாக்கிங் தானே போவாரு அப்படின்றாங்க ஸ்ருதி. ரவி முத்துவை பார்த்துட்டு என்னடா யோசிக்கிறேன்னு கேக்குறாரு. இல்லடா நேத்து நைட்டு லேட்டா தான் தூங்குனாரு, இவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சிருப்பாரான்னு தான். ஒருவேளை மாடியில இருக்காரோ, இரு நான் பார்த்துட்டு வரேன்னு முத்து பரபரப்பா மாடிக்கு ஓடுறாரு. எப்பவும் வாக்கிங் தானே போவாரு, வெளியே தானே போவாரு அப்படின்னு ரவி ஸ்ருதியை பார்த்துட்டு இருக்க, எதுக்கு இதுங்கெல்லாம் இவ்வளோ அலப்பறைய கூட்டிட்டு இருக்குன்ற மாதிரி விஜயா பாக்குறாங்க. முத்து கண்ணு மண்ணு தெரியாத வேகத்துல மாடிக்கு ஓடிட்டு வந்து அப்பா அப்பான்னு கூப்பிட்டுட்டே வர்றாரு. அப்பா அப்பான்னு கத்திட்டே மாடியில பாத்துற முத்து கீழே கடகடன்னு இறங்கி வர்றாரு. அங்கேயும் இல்லடான்னு குரல் நடுங்க ரவிக்கிட்ட சொல்லிட்டு இருக்க, ஒருவேளை அங்கிள் வேற வேலையா வெளியே போயிருக்கலாங்கிறாங்க ஸ்ருதி. இல்ல ஸ்ருதி, அப்படியே போனாலும் மாமா சொல்லிட்டு தான் போவாரு, அதுவும் இவ்வளவு காலையில எங்க போக போறாரு அப்படின்னு மீனாவும் கொஞ்சம் பதட்டமாவே இருக்காங்க. உடனே முத்து அவரோட மொபைல் எடுத்து அப்பாவை கூப்பிடுறாரு. நீங்கள் தொடர்பு கொள்ளும் எண் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது, சிறிது நேரத்துக்கு பிறகு தொடர்பு கொள்ளவும் அப்படிங்கிற வாய்ஸ் மட்டும்தான் கேக்குது. முத்து காதுல இருந்து போன் எடுத்துட்டு, டேய் என்னடா சுவிட்ச் ஆஃப்னு சொல்லுது, அவர் எப்பவுமே போனை ஆஃப் பண்ணவே மாட்டாரே அப்படின்னு பதட்டமா சொல்லிட்டு இருக்க, அப்பதான் என்னடான்னு விஜயா பாக்குறாங்க. ஒருவேளை சார்ஜ் இல்லையோ என்னமோன்னு ரவி சொல்ல, இல்லடா எப்பவுமே ஃபுல் சார்ஜில் தான் வச்சிருப்பாருங்கிறாரு முத்து. காலையில ஏன்டா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்க போறாரு அப்படின்னு ரவி சொல்லிட்டு இருக்க, உள்ளர போய் பார்த்துட்டு பாத்ரூம்ல கூட இல்லடா அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க, சத்தம் கேட்டு வெளியே வர்ற மனோஜ், டேய் என்னங்கடா காலையில எதுக்குடா கத்திட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாரு. டேய் அப்பா வீட்டுல இல்ல, வாக்கிங்கும் போகல, போன் வேற சுவிட்ச் ஆஃப்ல இருக்குங்கிறாரு ரவி. ஐயோ அப்படின்னு ரோஹிணி பார்த்துட்டு இருக்க, ஏங்க யார்கிட்டையும் சொல்லாம மாமா எங்கெங்க போயிருப்பாரு அப்படின்றாங்க மீனா. அவரை யார் இங்க இருக்கவங்க நிம்மதியா இருக்க விடுறாங்க? இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்ச மனுஷன் அவர் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது குறைஞ்சபட்ச நிம்மதியையும் அமைதியையும் தான். ஆனா அதை கூட நம்ம யாராலையும் கொடுக்க முடியல அப்படின்னு முத்து கத்திட்டு இருக்க விஜயா சங்கடமா பார்த்துட்டு இருக்காங்க. அங்கிள் இங்கதான் எங்கேயாவது பக்கத்துல போயிருப்பாங்க, கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, ஏன் அதுக்குள்ள நீங்களே ஒரு முடிவுக்கு வர்றீங்க அப்படின்னு ரோஹிணி அமைதியா கேக்குறாங்க. உடனே முத்து அவசரமா பாஞ்சிக்கிட்டு வர்றாரு பார்லர் அம்மா கிட்ட. நாங்க ஒண்ணும் முடிவுக்கு வரல, அப்பா இது மாதிரி சொல்லாம கொல்லாம இது வரைக்கும் எங்கேயும் போனது கிடையாது அப்படின்னு கத்துறாரு.
முத்துவோட பாசம், அவர் நடந்துக்கிறது எல்லாம் சரிதான். ஆனா இப்படி கத்துறது, எடுத்த உடனே கைய ஓங்குறது, இதெல்லாம் எந்த விஷயத்துக்கும் தீர்வு ஆகவே ஆகாது. ச்சே, இவங்கிட்ட ஏண்டா போய் நம்ம வாயை கொடுத்தோன்ற மாதிரி ரோஹிணி வாயை மூடிட்டு ஒரேட்டு பின்னாடி போயிடுறாங்க. நேத்து நடந்ததை நினைச்சு மனசு சரியில்லாம மாமா கோவிலுக்கு எங்கேயாவது போயிருப்பாருங்க, வந்துருவாருங்கன்றாங்க மீனா. ஆமா முத்து, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாப்போம், அங்கிள் வந்துருவாருன்றாங்க ஸ்ருதி. விஜயா தான் ஒரு மாதிரி கலக்கமும் பயமுமா நிக்கிறாங்க. மீனா உடனே பூஜை ரூம்குள்ள போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. கடவுளே, மாமா எங்க போனாருன்னு தெரியல, அவருக்கு எதுவும் ஆகக்கூடாது, அவரு பத்திரமா வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சாமி கும்பிட்டுட்டு கண்ணை திறந்து பார்க்க அங்க ஒரு பேப்பர் இருக்கு. அதை எடுத்து பிரிச்சு பாக்குறாங்க. உடனே அவங்க முகம் ஏதோ ஆயிடுது. வேகமா வெளியே ஓடி வந்து, ஏங்க மாமா ஏதோ எழுதி வச்சுட்டு போயிருக்காருங்க அப்படின்னு கொண்டு வர, எழுதி வச்சுட்டு போயிருக்காரா, என்ன என்னன்னு அப்படின்னு குரல் நடுங்குறாரு முத்து. என்ன லெட்டர் அதுன்னு விஜயாவும் வேகமா பக்கத்துக்கு வர எல்லாரும் மீனாவை சுத்தி நிக்கிறாங்க. எல்லாருக்கும் படிச்சு காட்டணும்னு எழுதியிருக்காரு அப்படின்னு மீனா சொல்ல, படி படி படின்னு அவசரப்படுத்துறாரு முத்து. எல்லாரும் என்ன தேடுவீங்கன்னு தெரியும், எனக்கு எதுவும் ஆகல, நான் நல்லா தான் இருக்கேன், என்ன நினைச்சு நீங்க யாரும் பயப்பட வேண்டாம், என்னை யாரும் தேட வேண்டாம், நேரம் வரும்போது நானே வந்துடுவேன் அப்படின்னு அதுல எழுதியிருக்கத படிச்சு முடிக்கிறாங்க மீனா. எல்லாரும் அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. மனோஜ் சுதாரிச்சுட்டு எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு, இப்ப என்ன நடந்துச்சுன்னு அவரு கிளம்பி போயிருக்காரு அப்படின்னு கேட்க, டேய் என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியாதாடா, உன்னாலதான்டா அப்பா இப்படி போயிருக்காரு அப்படின்னு வழக்கம் போல சத்தமா கத்திக்கிட்டு கைய ஓங்கிடுறாரு. மனோஜோட சட்டைய ஒத்த கையில கொத்தா பிடிச்சிடுறாரு. நீ தான்டா எப்ப பார்த்தாலும் பணம் சொத்துன்னுட்டு இருக்க அப்படின்னு முத்து கத்திக்கிட்டு இருக்க, ரவி வேகமா ஓடி வந்து முத்துவை பிடிச்சி அந்த பக்கம் தள்ளி விடுறாரு. டேய் முதல் ரெண்டு பேரும் பேசாம இருங்கடா அப்படின்னு ரவி சொல்ல, இவன் தாண்டா எல்லா பிரச்சனைக்கும் காரணம், இவனால தாண்டா அப்பா இப்ப வீட்டை விட்டு போயிருக்காரு அப்படின்னு முத்து கத்திட்டு இருக்க விஜயாவுக்கும் இப்ப கோவம் வந்துருது. ஏண்டா இப்படி அவரை வீட்டை விட்டு போக வச்சிருக்கியேடா, ஊரை சுத்தி கடனை வாங்கி வச்சுட்டு சொத்தை பிரிச்சு கேட்டா அவருக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும் அப்படின்னு விஜயாவும் மனோஜை பார்த்து கத்த, மனோஜுக்கு அதிர்ச்சியா இருக்கோ இல்லையோ, ரோஹிணிக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. எல்லாம் உன்னாலதான்டா, பணம் தான் உனக்கு முக்கியம் இல்ல அப்படின்னு ரவியும் திட்டுறாரு. மா இப்படிலாம் நடக்கும்னு நான் நினைச்சு கூட பாக்கலமா, சாரிமாங்கிறாரு மனோஜ். இப்ப நீ மன்னிப்பு கேட்டு என்ன பிரயோஜனம்டா, அவர் தான் கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு விஜயா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கிள் அப்படி எங்க போயிருப்பாரு அப்படின்னு ஸ்ருதி கேட்டுட்டு இருக்காங்க. டேய் நீங்க மூணு பேரும் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, அவரை கண்டுபிடிச்சி அவர் காலை பிடிச்சி கெஞ்சியாவது இங்க கூட்டிட்டு வரணும், கூட்டிட்டு வர்றீங்க, அவர் இல்லாம நானும் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன் அப்படின்னு விஜயா சபதம் மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க, ஆண்டி நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, நானே வருவேன்னு எழுதி வச்சிருக்காருல்ல அப்படின்னா அங்கிள் அவருக்கு தெரிஞ்ச வீட்டுக்கு தான் போயிருப்பாரு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அவருக்கு அந்த வீணா போன பரசுவை தவிர வேற யாரையுமே தெரியாது அப்படின்னு விஜயா அப்ப கூட இன்னொருத்தங்களை திட்டுறதை குறைச்சிக்கவே இல்லை. உடனே முத்து பரசுவுக்கு கால் பண்றாரு.
ஹாலுக்குள்ள வந்து போன் எடுக்கிற பரசு முத்து கால் பண்றான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கால் ஆன் பண்ணி காதுல வச்சு ஆ சொல்லுப்பா முத்துங்கிறாரு. மாமா அப்பா அங்க வந்தாரான்னு கேக்குறாரு முத்து. யாரு, அண்ணாமலையா? இங்க வரலையேப்பா, ஏன் அப்படிங்கிறாரு அவரு. இல்ல மாமா அப்பா வீட்டுல இல்ல அப்படின்னு முத்து சொல்ல, வெளியில எங்கேயாவது வாக்கிங் போயிருப்பாருப்பா அப்படின்னு பரசு சொல்ல, இல்ல மாமா இந்த ஓடுகாலி பண்ணின பிரச்சனையில அப்பா எங்கேயோ கிளம்பி போயிருக்காரு, எங்க போயிருக்காருன்னு தெரியல அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, உன் தம்பிக்கு எவ்வளவு திமிர்பாரு, உன்னை இப்ப கூட ஓடுகாலின்னு தான் சொல்லிட்டு இருக்கான் அடுத்தவங்க கிட்ட அப்படிங்கிற மாதிரி ரோகிணி மனோஜ் பார்க்க, ஆமா ரோகிணி இவன் அடங்கவே மாட்டான் போல இருக்குன்னு மனோஜும் பாக்குறாரு. அப்படியா, அண்ணாமலை அப்படி எங்கேயும் போயிருக்க மாட்டாருப்பா, நீங்க பயப்படாதீங்கப்பா வந்துருவாருங்கிறாரு பரசு. அப்போ உங்களுக்கு எதுவும் தெரியாதா மாமா, அப்பா கிட்ட பேசலையான்னு முத்து கேக்குறாரு. இல்லையேப்பா, அன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறம் பார்க்கவும் இல்ல பேசவும் இல்லையே அப்படின்னு ஏதோ பல நாள் முன்னாடி வந்த மாதிரி சொல்றாரு பரசு. சரி மாமா, அப்பா உங்களுக்கு ஃபோன் பண்ணாருன்னா எனக்கு உடனே சொல்லுங்க அப்படின்னு முத்து பல்ல கடிச்சிட்டு சொல்லிட்டு இருக்காரு. சரிப்பா நீங்க கவலைப்படாதீங்க, அவருக்கு எதுவும் ஆகாதுப்பா, பயப்படாதீங்க, வச்சுட்டுட்டாப்பா அப்படின்னு பரசு போனை வச்சுட்டு போனையே பார்த்துட்டு இருக்காரு. டேய் என்னடா சொன்னாரு அப்படின்னு ரவி வேகமா ஓடி வந்து முத்து கையை பிடிச்சி கேட்க, டேய் அப்பா பரசு மாமா வீட்டுக்கு போகலடா அப்படிங்கிறாரு முத்து. ஒருவேளை பாட்டி வீட்டுக்கு எதுவும் போயிருப்போரோ அப்படின்னு ரவி கேட்க, இல்லடா நிச்சயமா அப்பா அங்க போக மாட்டாரு அப்படின்னு முத்து சொல்ல, விஜயா ரொம்பவே கலக்கத்தோட பாக்குறாங்க. அப்பாவே டென்ஷனா தானே போயிருக்காரு, அவருக்கு இவனை மாதிரி மத்தவங்களை டென்ஷன் பண்ற பழக்கம்லாம் இல்ல, அங்க போனா பாட்டியும் கவலைப்படுவாங்கன்னு அவருக்கு தெரியும் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, டேய் எங்கேயாவது போய் தேடுங்கடா, அவர் வராம இந்த வீட்டுல என்னால நிம்மதியாவே இருக்க முடியாது, நான் இங்க இருக்கிறதும் இல்லாததும் அவர் வர்றதை பொறுத்து தான் இருக்கு, நீங்க எல்லாரும் எங்க போவீங்களோ என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, போய் அவரை தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு விஜயா கத்துறாங்க. டேய் முத்து, நான் அப்பாவோட யூனியன் வரைக்கும் போய் மத்த ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட விசாரிச்சு பாக்குறேங்கிறாரு ரவி. சரிடா எனக்கு ஒண்ணு தோணுது, நான் அங்க போய் பாக்குறேன் அப்படிங்கிற முத்து மீனா வான்னு கூப்பிடுறாரு. ஸ்ருதி இதை புடிங்கன்னு லெட்டரை ஸ்ருதி கிட்ட கொடுத்துட்டு மீனா அவங்க பர்ஸ் எடுக்க கிச்சனுக்கு போறாங்க. வெளியே போறதுக்காக வர்ற முத்து மனோஜோட கைய டப்புன்னு புடிச்சு, அப்பாவுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னு வையேன், எதை பத்தி யோசிக்க மாட்டேன், கொன்னே போட்டுடுவேன் அப்படின்னு மனோஜை மிரட்டிட்டு வெளியே போறாரு. விஜயா கண்ணெல்லாம் கலங்கி போய் திகிலடிச்சு போய் நிக்கிறாங்க. மெதுவா நடந்து போய் உடஞ்சு உட்கார்ந்துடுறாங்க சேர்ல. இவங்களும் இப்ப ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி அம்மாவை வெறுப்பா ஒரு பார்வை பார்த்துட்டு மனோஜ் வேகமா ரூம்குள்ள வர ரோஹிணி பின்னாடியே வர்றாங்க. மனோஜ் கதவை படார்னு அடைக்கிறாரு. என்னைய பார்த்தா தான் எல்லாருக்கும் இலக்காரமா இருக்குமா அப்படின்னு அவரு கத்திட்டு இருக்க, ரோஹிணியும் மனோஜ் இப்ப நீ எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கன்னு கத்துறாங்க. அங்கிள காணோன்னு எல்லாரும் டென்ஷனா இருக்காங்க. இன்னைக்கு அவர் வீட்டை விட்டு போனதுக்கு காரணமே நீதான், எல்லாமே உன்னாலதாங்கிறாங்க ரோஹிணி. என்ன என்னாலதான், எதுக்கு நீ என்கிட்ட வந்து கத்துற? நானும் அவரை வெளியில போக சொன்னேன், மத்தவங்க மாதிரி நீயும் என்ன கார்னர் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு மனோஜ் பயங்கர கோவத்தோட கத்த, ரோஹிணி அதை விட ஒரு படி மேல போறாங்க. இப்ப எதுக்கு மனோஜ் கத்துற? உன்னாலதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆச்சு, நீ அவர்கிட்ட சொத்தை பிரிச்சு தர சொல்லி கேட்ட, அந்த வருத்தத்துல பாவம் அவர் எங்கேயோ போயிட்டாரு, இப்ப இதுக்கும் நான் தான் காரணம்னு சொல்லி ஆன்ட்டி என் மேல பழிய போட்டிருக்காங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, பழியெல்லாம் போடல, அம்மா சொல்றது உண்மைதானே, எல்லாத்துக்கும் நீதான் காரணங்கிறாரு மனோஜ். ரோஹிணி பயங்கரமான அதிர்ச்சியோட பாக்குறாங்க. என்ன மனோஜ், நீயும் உங்க அம்மா மாதிரி நான் தான் காரணம்னு சொல்ற அப்படின்னு ரோஹிணி கத்த, உன்னாலதான் இதெல்லாம் ஆரம்பிச்சுது அப்படின்னு மனோஜும் கத்துறாரு. சொத்தை பிரிச்சு தர சொல்லி நான் தான் உங்ககிட்ட கேட்க சொன்னனா அப்படின்னு ரோஹிணி பதிலுக்கு கத்த, நான் எதுக்கு கேட்டேன், பணம் கேட்டு வீடு தேடி வந்து ஒருத்தன் மிரட்டுறான், எதுக்காக நான் அவன்கிட்ட கடன் வாங்கினேன், 275 வீட்டுக்கு ஒரு பெரிய ஆர்டரை புடிச்சிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி நீ தானே அதை என் தலையில கொண்டு வந்து வச்ச, அதை நம்பி தானே நான் கடன் வாங்கினேன், இது ஆரம்பிச்சது எல்லாமே உன்னாலதான் அப்படின்னு மனோஜ் கத்துறாரு. நான் உன்னை கடன் வாங்க சொன்னேனா, இல்ல ஆபீஸ் போடு புதுசா பியவை சேர்த்துக்கோன்னு நான் உன்கிட்ட சொன்னேனா? எல்லா விஷயத்தையும் நீ பண்ணிட்டு இப்ப மொத்தத்தையும் தூக்கி என் தலையில போடுற, நான் எல்லாமே உன் நல்லதுக்காக மட்டும்தான் பண்ணேன் அப்படின்னு ரோஹிணியை கத்தி விடுறாங்க. நான் மட்டும் என்ன நாசமா போறதுக்காகவா பண்ணேன்? ஒரு பெரிய ஆர்டரை தக்க வச்சுக்கணும்னா அதுக்கான கெப்பாசிட்டி நம்ம கிட்ட இருக்கணும், ஆர்டர் கொடுத்தவங்க நம்மள நம்பணும், அதுக்குதான் இந்த ஆபீஸ் எல்லாம் போட்டது. நீ இந்த ஆர்டரை மட்டும் எடுத்து கொடுக்கலன்னா நான் எதுக்கு இதெல்லாம் பண்ண போறேன் அப்படின்னு மனோஜ் கத்துறாரு. இங்க பாரு மனோஜ், நீ ஆபீஸ் போடும்போதே நான் இதெல்லாம் வேண்டான்னு சொன்னேன், நீ என் பேச்சை கேட்டியாங்கிறாங்க ரோஹிணி. உன் பேச்சை கேட்டதுனாலதான் நான் இந்த நிலைமையில வந்து நிக்கிறேன், இல்லைன்னா நான் பாட்டுக்கு ஷோரூமை ரன் பண்ணிட்டு இருந்திருப்பேன். பெரிய ஆர்டர் பெரிய பிசினஸ்னு ஆசையை வளர்த்து இப்ப என்ன கடன்காரனா நிக்க வச்சிருக்க அப்படின்னு மனோஜ் கத்திட்டு இருக்காரு. மனோஜ், உங்க அப்பா எங்க போயிருக்காருன்னே தெரியல, அத பத்தி நீ கவலைப்பட மாட்டியா அப்படின்னு ரோஹிணி கேட்க, எதுக்கு கவலைப்படணும், அவர் என்ன தொலைஞ்சா போயிருக்காரு, எனக்கு சொத்தை பிரிச்சு கொடுக்க கூடாதுன்னு தான் கிளம்பி போயிருக்காரு அப்படின்னு மனோஜ் சொல்ல, இப்ப கூட எப்படி மனோஜ் உன்னால இப்படி நினைக்க முடியுதுன்ற மாதிரி அதிர்ந்து போய் பாக்குறாங்க ரோஹிணி. நாளைய ப்ரோமோவில அங்கிள் வீட்டுக்கு வர்ற வரைக்கும் ஆன்ட்டி என்னைய ஒரு வழி பண்ணிடுவாங்க, இப்ப எனக்கு அதுக்கு தான் என்ன பண்றதுன்னு தெரியலன்னு மகேஸ்வரி கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க ரோஹிணி. அப்படின்னா இதுக்கு ஒரே வழிதான் இருக்குன்னு மகேஸ்வரி சொல்ல, அது என்ன வழிடிங்கிற மாதிரி ரோஹிணியும் கூட வித்யாவும் நின்னு பாக்குறாங்க. மகேஸ்வரி எதையோ நீட்ட ரோஹிணி அவங்க வீட்டுல எதையோ தட்டி டீக்குள்ள போட்டு வடிகட்டிட்டு இருக்காங்க. ஆன்ட்டி டீ அப்படின்னு ரோஹிணி கொண்டு வந்து நீட்ட விஜயா அதை எடுத்துக்கிறாங்க. அதை விஜயா வாய்க்கிட்ட கொண்டு போய் குடிக்க ஆரம்பிக்க ரோஹிணி அப்படியே சைஸா பாத்துக்கிட்டே பின்னாடி போறாங்க. என்னையா வழி இது? மீனா தொந்தரவு தாங்க முடியாம அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாயசத்தையோ பொங்கலையோ ரோஹிணி போடுவாங்கன்னு பார்த்தா விஜயாவுக்கு டீ போட்டிருக்காங்க. அதுல ஏதோ கலந்தாங்க. என்ன கலந்தாங்க, எதுக்கு கலந்தாங்க, இதால விஜயாவுக்கு என்ன ஆக போகுது அப்படிங்கறதெல்லாம் வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.